எந்த இடத்துல நீர் கோத்திருந்தாலும் சரி, தலையில் நீர் கோத்திருந்தாலும் சரி, மார்பில் நீர் கோத்திருந்தாலும் சரி, வயிற்றுல நீர் கோத்திருந்தாலும் சரி, காலில் நீர் கோத்திருந்தாலும் சரி, எந்த இடத்துல நீர் கோத்திருந்தாலும் அந்த நீரை, கெட்ட நீரே உடலிருந்து எப்படி வெளியேற்றுறது அப்படின்ற முழுமையான தகவலை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது அப்படியே பார்த்தீங்கன்னா பச்சையாக சாப்பிட்லாம். அதனோட தோல், அதனோட சதை, அதனோட விதை பச்சையாக தான் சாப்பிடணும், எதுவுமே ரிமூவ் பண்ணக்கூடாது. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சளியால் பிரச்சனை படுறவங்க, நுரையீரல் பிரச்சனை படுறவங்க, மூச்சு விட கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமருந்த வேலை செய்யும் கத்திரிக்காய். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு உச்சந்தலையில் உள்ளங்கால் வர எந்த இடத்துல நீர் கோத்திருந்தாலும் சரி, தலையில் நீர் கோத்திருந்தாலும் சரி, மார்பில் நீர் கோத்திருந்தாலும் சரி, வயிற்றுல நீர் கோத்திருந்தாலும் சரி, காலில் நீர் கோத்திருந்தாலும் சரி, எந்த இடத்துல நீர் கோத்திருந்தாலும் அந்த நீரை எப்படி பிரிக்குது, அதாவது கெட்ட நீரே உடலிருந்து எப்படி வெளியேற்றுறது அப்படின்ற முழுமையான தகவலை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கிட்னி ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாகவே காலில் நீர் கோக்கும், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். லிவர் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்றவங்களுக்கு வயிறில் நீர் கோக்கும், அதே சமயத்தில் நுரையீரல்லையும் நீர் கோக்கும், மார்பில் நீர் கோக்கும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலை பாரமாக இருக்குது, தலை வலியாக இருக்குன்றவங்கள தலையில் நீர் கோத்துருக்கும். சைனஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கும் ஒரு சிலருக்கு தலையில் நீர் கோக்குது. இப்படி எந்த இடத்துல நீர் கோத்திருந்தாலும் அதுக்கு என்ன மாதிரியான இயற்கை மருத்துவம். அதே மாதிரி இன்றைக்கி டயாலிசிஸ் எல்லாம் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் பண்ணிட்டோம். ஆனால் கிட்னி ஃபெயில் வராமல் நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் வருமுன் எப்படி பாதுகாத்துக்கலாம். அதே மாதிரி கிட்னியில் இருக்கிற அனைத்து வகையான இன்ஃபெக்ஷன், யூரினரி ட்ராக்ல இருக்க இன்ஃபெக்ஷன், கிட்னியில் இருக்கிற கல், பித்தப்பையில் இருக்கிற கல், பித்தப்பையில் ஏற்படுற பிரச்சனைகள், அதே மாதிரி உடலில் ஏற்படுகிற பித்தம், உடலில் ஏற்படுகிற கெட்ட கொழுப்பு, டைப் 2 சுகர் உள்ளவங்க எப்படி நார்மலாக வருது அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்குறோம். அதுக்கு என்னென்ன இயற்கையான நம்ம உணவுகளை எடுக்கலாம் அப்படின்றத வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேரில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் எடுத்துக்கணும். பிஞ்சு கத்திரிக்காய் தான் நல்லது, முத்துனது வேண்டாம். பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க இப்படி கட் பண்ணிக்கலாம், இப்படி கட் பண்ணிக்கலாம்.
பிஞ்சு கத்திரிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இது உடல் எடையை குறைக்க விரும்புவங்களுக்கு ஏற்றது. கத்திரிக்காய் ஜூஸ் சாப்பிட்லாம். அதே மாதிரி லிவர் பிரச்சனை இருக்கிறவங்க, ஈரல் நோய் இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிட்லாம். ஆஸ்துமா நோய் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். வாத நோய், பேரலிஸ் வந்தவங்க தாராளமாக இந்த கத்திரிக்காய் ஜூஸை குடிக்கலாம். அதே மாதிரி கீழ்வாதம் வந்தவங்களுக்கு தாராளமாக இந்த கத்திரிக்காய் ஜூஸை கொடுக்கலாம். சளி பிடிச்சிட்டு இருக்கவங்க அப்படின்ற இந்த கத்திரிக்காய் ஜூஸ் கொடுத்தா சளி போயிடும். பித்தம் அதிகமாக இருக்குது உடலில் அப்படின்னாக்கா அந்த பித்தத்தை சரி பண்ணுறதுக்கு, பித்தப்பையை சரி பண்ணுறதுக்கு இந்த கத்திரிக்காய் ஜூஸை கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொண்டையில் ஒரு கரகரப்பான ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது, தொண்டையில் தொண்டைக்கட்டு இருக்குது, தொண்டையில் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களும் தாராளமாக எடுக்கலாம். மலச்சிக்கல் இருக்கிறவங்க தாராளமாக எடுக்கலாம். கரகரப்பான குரல் இருக்குது, குரல் வந்து சரியில்லைன்றவங்க இந்த கத்திரிக்காய் ஜூஸ் இருக்கும்போது இனிமையாக குயில் மாதிரி பாட ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? இந்த கத்திரிக்காயை இப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது, ஜூஸ் எடுக்கும்போது உடலில் அதிகப்படியான அயன் இருக்கு இல்லையா, அதை வந்து சரிநிலைப்படுத்துறதுக்கு இந்த கத்திரிக்காய் ரொம்ப உதவும். அயன் அதிகமாக இருக்கக்கூடாது இல்லையா, அதுக்கும் இது நல்லா உதவும். இந்த தக்காளியில் எண்ணற்ற நன்மைகள் இருக்குது, உங்களுக்கே தெரியும். இப்போ ரெண்டுத்தையுமே கட் பண்ணிக்கணும். இதை எப்படி ஜூஸ் பண்ண போகிறோன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். நேயர்களே பார்த்தீங்கன்னா இவ்வளோ விட்டமின்களை கொண்ட இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதில் புழு இருந்தாக்க எடுத்து வெளியே போட்டுடுங்க. அதனால தான் பார்த்து கட் பண்ணோம். கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு நம்ம அழைச்சி வச்சுக்கலாம். இது எப்படி பயன்படுத்தணும்னா, கத்திரிக்காயும் ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டே கத்திரிக்காய் போதும். ரெண்டு கத்திரிக்காய் ரெண்டு தக்காளி எடுத்து சுடுதண்ணில் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெட்டி பயன்படுத்தலாம். இது அப்படியே பார்த்தீங்கன்னா பச்சையாக சாப்பிட்லாம். அதனோட தோல், அதனோட சதை, அதனோட விதை பச்சையாக தான் சாப்பிடணும். எதுவுமே ரிமூவ் பண்ணக்கூடாது. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த காயின் முறை நம்முடைய காய்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் என்ன டேஸ்ட்டில் இருக்கும் அப்படின்னா அந்த வெள்ளரிக்காய் டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். அதே மாதிரி தக்காளி, நாட்டு தக்காளி நல்லா இருக்கு. இப்போ இதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஜூஸை நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், கத்திரிக்காய் நம்ம சின்ன சின்னசாக கட் பண்ணது, தக்காளி ரெண்டுத்தையும் போட்டோம். அப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா தேத்தான் கொட்டை நன்னாரி போட்டு வச்சது. இப்படி ஊற்றிக்கினா போதும், அவ்வளோதான். அதிகமாக ஊற்ற வேண்டாம், ஜூஸ் வராதுன்றதுனால கொஞ்சமாக ஊற்றிக்கிறோம். இப்போ இதை மூடி போட்டுடுறோம். இப்போ மூடி போட்டுட்டோம். இதை ஜூஸாக பண்ணிக்கலாம். இயற்கையாகவே உடலில் இருக்கிற எண்ணற்ற பிரச்சனைகள் கண்டிப்பாகவே சரியாகும்.
இந்த சளியால் பிரச்சனை படுறவங்க, நுரையீரல் பிரச்சனை படுறவங்க, மூச்சு விட கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமருந்த வேலை செய்யும் கத்திரிக்காய். அது உங்களுக்கு தக்காளி வேண்டாம், கத்திரிக்காய் மட்டும். இந்த மூச்சு சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க, சளி சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு, ஆசமை விசிங் சைனஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கு கத்திரிக்காய் மட்டும் போதும், தக்காளி வேண்டாம். சரிங்களா? இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். சூப்பராக இருக்குது. நேரில் பார்த்தோன்னா கத்திரிக்காயும் தக்காளியும் போட்டு ஜூஸ் பண்ணியிருக்கு. இது எல்லா வகையான வீக்கத்தையும் சரி பண்ணும். தக்காளி பெருசாக இருந்தால் ஒன்றே போதும், சின்னசாக இருந்தால் 2. பிஞ்சு கத்திரிக்காய் நல்லா பெரிய கத்திரிக்காய் இருந்தால் 2, சின்ன கத்திரிக்காய் இருந்தால் ஒரு 3. ஒரு நாளைக்கு ஒரு டைம் குடிச்சிங்கன்னா போதும். அதுவும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ குடிக்கணும்னா இல்லை, இதில் பாதி குடித்தாவே போதும், அதிகமாகலாம் தேவையே இல்லை. நேர்களே, எப்பவுமே நான் காய்கறியில் சொல்கிறது என்னென்னா, எனக்கு தேவையானதுனால நான் அரை டம்ளர் ஒரு டம்ளர் குடிக்கிறேன். ஆனால் நீங்கள் மெடிசன் எடுக்கும்போது ஒரு கால் டம்ளர் இருந்தாவே அந்த ஜூஸ் போதுமானது. அதில் இருக்கிற அந்த எசன்ஸ் அப்படியே வடிகட்டி புழிஞ்சு குடித்தா போதும். இவ்வளோலாம் குடிக்கணும்னாலாம் இல்லை, கொஞ்சமாக குடித்தாலும் அந்த உணவு கண்டிப்பாக மருந்தாக சீக்கிரமாக வேலை செய்யும். உங்களுடைய உடலில் இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணும். இது சாப்பிட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். தக்காளி பழம் ஜூஸ் சாப்பிட்டா எப்படி இருக்குதோ அப்படி தாங்க இருக்குது. அதில் கத்திரிக்காய் சேர்ந்ததுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட், ஆனால் விரும்பி குடிக்கலாம். அந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குது. இன்னும் கூட ஒரு டம்ளர் இருந்தால் குடிச்சிருவேன், கொஞ்சமாக இருக்குது அதையும் குடிச்சிடுறேன். சூப்பராக இருக்குது. நாம் தினமும் பயன்படுத்துகிற சாதாரண கத்திரிக்காய், சாதாரண தக்காளி, இதில் இவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது அப்படின்றத நீங்கள் இன்றைக்கி பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க அனுபவமாக எல்லாருக்கும் கொடுத்து ரிசல்ட் எடுத்தது. அதனால் இந்த கத்திரிக்காய் உடலில் உள்ள அனைத்து கழிவுகளையும் வெளியேற்றும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடலில் தேவையில்லாத இருக்கிற அனைத்து வைரஸுகளையும் கொல்லும். அந்த அளவுக்கு இதில் மருத்துவ குணம் இருக்குது. இந்த கத்திரிக்காயை நீங்கள் எடுக்கும்போது அனைத்து நோய் உள்ளவங்களும் தாராளமாக 2 கத்திரிக்காய் எடுத்து அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி குடிக்கலாம். இல்லை உடலில் நீர் கோத்துருக்கு அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்த தக்காளியோடு சேர்த்து நீங்கள் அதை ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா சரியாயிடும். கிட்னி பிரச்சனை உள்ளவங்க தாராளமாக நீங்கள் கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். சரி நண்பர்களே, ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலை சொல்லியிருக்கோம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களை தந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.